அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஆனி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். சூரிய பகவானானவர் மிதுன ராசியில சஞ்சரிக்கும் போதில 12 ராசிகளுக்கும் ஏற்பட போற மாற்றம் தான் ஆனி மாத பலன்கள். இந்த ஆனி மாத பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஆனி மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குவோம். இந்த வாட்டி ரொம்ப கம்மி தான், சுக்கிரனும் புதனும் மட்டும்தான் பெயர்ச்சி ஆகுறாங்க. சுக்கிர பகவானானவர் ஆனி மாதம் 21ஆம் தேதி மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு சஞ்சரிக்கிறார், ஆட்சி பலம் பெறுகிறார். அப்ப அதனால ஏதோ ஒரு நல்ல யோகம் கிடைக்கும் எல்லா ராசிகளுக்கும். ஏன்னா சுக்கிரன் ஆட்சி பலம் பெறும் போதுல நல்ல வசதி, வாழ்க்கை, ஆடம்பரம் சார்ந்த அமைப்புகளை கொடுக்கும். சரிங்களா? அதே மாதிரி புதன் பகவானானவர் தன் ஆட்சி வீடான மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு பயிற்சி ஆகிறார். பகை வீடான கடகத்துக்கு பயிற்சி. அதனால பொருளாதார ரீதியாகவோ வாக்குவாதம் ரீதியாகவோ டாக்குமெண்ட் ரீதியாகவோ சில சில நல்ல விஷயங்களும் சில சில பாதிப்புகளும் நடக்கலாம். சோ அது எந்தெந்த மாதிரியான பாதிப்புகள் 12 ராசிக்கும் கொடுக்க போகுது, அதுவும் எந்த என்னைக்கு நடக்க போகுதுன்னா ஆனி மாதம் 8ஆம் தேதிக்கு அப்புறம். சோ மாதம் ஆரம்பிக்கும் போதே புதன் பகவான் பயிற்சி ஆகிறார். அப்படிங்கும்போது எந்தெந்த மாதிரியான மாற்றங்கள், எந்தெந்த மாதிரியான சாதகமான தன்மைகள் நிகழப்போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி வணிக ரீதியா அனைத்து துறையில இருக்கிறவங்களுக்கும் அற்புதமான பலன்கள் கிடைக்கும். வணிக ரீதியா இருக்கிறவங்களுக்கு ஆளுமை திறன், தகவல் தொடர்பு சார்ந்த அமைப்புகள்ல முழு அங்கீகாரமும் கிடைக்கிறது. அதே மாதிரி எல்லா துறைகளிலும் முன்னேற்றத்தை கொடுக்கிறது. படிப்பு சார்ந்த அமைப்புகள்ல எல்லா விதமான நல்ல மாற்றங்களை தருது. இதெல்லாம் பப்ளிக்கா பொதுவா, அதாவது அரசாங்கத்தால் ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் அப்படிங்கிற விஷயத்துல நடக்கும். சரிங்களா? இப்ப வாங்க 12 ராசிகளுக்கும் எந்த மாதிரியான மாற்றங்களும் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். விருச்சிக ராசி அன்பர்களே, ராசிக்கு 7ஆம் இடத்துல சுக்கிர பகவான் ஆட்சி நிலையில போக போறார் அப்படிங்கிற ஒரு பிளஸ் தான் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கணும். அது ஆணி கடைசியில தான், எடுத்தோடனே வரப்போறது இல்ல, 21 தேதிக்கு அப்புறம் தான் அந்த பிளஸ் தான் முதல்ல நம்ம பார்க்கணும். ஏன்னா மத்த எல்லாமே மைனஸா இருக்கு. ராசிக்கு 8ஆம் இடத்துல சூரியன், ராசிக்கு 8ஆம் இடத்துல குரு. சோ வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு இது ஒரு அற்புதமான யோகம். தலைமை தாங்கும் பண்பு. வெளிநாட்டுல ஒரு தலைமை அதிகாரத்துக்கு நீங்க போவீங்களான்னு கேட்டா உண்டு. நிகழ்காலத்துல இங்க உள்ளூர்ல இருக்கிறவங்களுக்கு அப்பாவுக்கு பாதிக்கும், கடுமையா பாதிக்கும். அப்பாவால கடுமையான பாதிப்புகளை சந்திக்கிற நேர் இதுக்கு தள்ளப்படுவீங்க. ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கிற புதன் பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்துல வருவாரா? சோ அப்பா ஒண்ணு விரயமாகணும், இல்ல அப்பாவுக்கு ஏதாவது ஒரு ரூபத்துல பணம் செலவாகணும். அந்த மாதிரி அமைப்பு. அவர் அதாவது உடல்நிலை பாதிக்கப்படும், இல்லாட்டி வேற ஏதாவது ரூபத்துல பணம் செலவாகுங்கிற ஒரு தன்மை. ராசிக்கு 8ஆம் அதிபதி 9க்கு வரனால ரொம்ப கவனமா இருக்கணும். சரிங்களா? அதே மாதிரி ராசிக்கு 11ஆம் அதிபதியும் 9க்கு வரார். அப்படின்னா என்ன, உங்களோட வருமானத்தையும் சேர்த்து அவர் முடக்குவார். இப்ப உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்ப நீங்க ஒரு 10,000 ரூபாய் பணம் வச்சிருக்கீங்கன்னா அந்த 10,000 ரூபாய் என்கிட்ட கொடுத்துருப்பார். அந்த ஒரு தன்மைக்கு தள்ளப்படுவார். அவரால் உங்களுக்கு ஒரு பாதிப்பு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆடி மாசத்துல அவரோட உடல், அதாவது உடல் சார்ந்த அமைப்புகள் ரொம்ப பாதிக்கப்படும். கரக பவனஸ்தி அமைப்புகளும் வந்துடும். சரிங்களா? ரொம்ப கவனமா பாத்துக்கணும் அவரை. அதே மாதிரி ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்க சனி பகவானும் 1, 5, 9 தொடர்பு வரும். ஒண்ணு உங்களுக்கு உடல்நிலை பாதிப்பு ஏற்படுத்தும், இல்ல அவங்களுக்கு உடல்நிலை பாதிப்பு ஏற்படுத்தும். வெளியில தலை காட்ட முடியாத சூழ்நிலைகள் நடக்கும்.
ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்க சுக்கிரனால தொழில் சார்ந்த அமைப்புகள் அற்புதமான யோகத்தை கொடுக்கும். புதிய தொழிலை தொடங்கலாம், அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாஸ்லாம் வரும். அதே மாதிரி சுக்கிரன் ஆட்சி பலத்துல வருது. ஏழாம் இடத்துல ஏழாம் அதிபதி ஆட்சிங்கும் போது நண்பர்கள் உதவி இந்த நேரத்துல அற்புதமா கிடைக்கும். அவங்களோட சப்போர்ட்டால டக்கு டக்கு டக்குன்னு முன்னேறி வரதுக்கான ஏற்பாடுகள்லாம் கிடைக்கும். அதே மாதிரி சுக்கிரன் தான் ஐடி சம்பந்தப்பட்ட ஃபீல்டு. இந்த நேரத்துல உங்களுக்கு வேலை கிடைக்கும், ஐடில வேலை கிடைக்கும். ஸோ ஐடி ரிலேட்டடா வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த நேரம் ஸ்டெப் எடுங்க, தாராளமா கிடைக்கும், ஒரு பாதிப்பும் இருக்காது. கட கட கடன்னு அடுத்த ஸ்டெப்ல போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஸோ ஆட்சி பலத்துல சுக்கிரன் இருக்கும் போது தான் எப்பவுமே இந்த மாதிரி வேலைகள்லாம் நமக்கு யதார்த்தமா கிடைக்கிறது. அதே மாதிரி மனைவிக்கு நகை வாங்கி போடுவது, மனைவிக்கு பட்டுப்புடவை வாங்கி கொடுப்பது, அந்த மாதிரி அமைப்புகள்லாம் வரும். உடனே காதலிக்கு வாங்கி கொடுக்கலாமான்னு கேட்காதீங்க, அதெல்லாம் இங்க வேலைக்கு ஆகாது. ஏன்னா 5ல சனி இருக்கனால இந்த நேரத்துல லவ் பிரேக்கப் ஆகிற அமைப்பு தான் வருமே ஒழிய லவ் சக்சஸ் பண்ற அமைப்பு வராது. அதே மாதிரி ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கிற ராகு பகவானால் தேவையற்ற வீண் பாதிப்புகள் தாயாரோட உடல்நிலை, ஜாயிண்ட் பெயின்ஸ் சொல்லப்படுறது வரும். தேவையற்ற முடக்குவாதம் இந்த மாதிரி அமைப்புகள்லாம் வரும் தாயாருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பாத்துக்கலாம். குழந்தைகளால ஒரு சில பாதிப்புகளும் வரும். ஏன்னா ராசிக்கு 5ஆம் அதிபதினு சொல்லப்படுற குரு பகவான் ராசிக்கு 8ல இருக்கிறனால உங்களுக்கு உங்கள் குழந்தைகளால் பாதிப்பு. சோ குழந்தைகள் விஷயத்துல அப்ப இப்ப என்ன 10th 12th படிச்சிருக்காங்க, பெரிய காலேஜ்ல ஜாயின் பண்றேன், பெரிய ஸ்கூல்ல ஜாயின் பண்றேன்னு அப்படி சொல்லுவாங்க இந்த நேரத்துல உங்க குழந்தைகள். சோ அதெல்லாம் அதை நீங்க செய்வீங்க. உங்களுக்கு மீறினது, உங்க சக்திக்கு மீறினதுன்னு உங்களுக்கே தெரியும். ஆனாலும் அவங்க ஆசைப்படுறாங்க செய்வோம் அப்படிங்கிற இதுக்கு கொண்டு போய் விடுவீங்க. ராசிக்கு 10ஆம் இடத்துல செவ்வாய் கேதுவின் இணைவு, ராசியாதிபதி கேதுவோட இணைகிறார். இந்த நேரத்துல நிறைய இழப்பீடுகள் இருக்கும், ஏமாற்றம் இருக்கும், தடுமாற்றம் இருக்கும். சோ ஏமாந்துடாம இருக்க வேண்டியது உங்க கடமை. ஏமாற்றத்தை அப்புறம் ஏமாந்துட்டு அப்புறம் ஏமாந்துட்டேனே அப்படின்னு நீங்க புலம்புவீங்க, அதனால ஒரு பிரயோஜனம் இல்லை. நீங்களே மருத்துவம் சார்ந்த அமைப்புக்கு போற மாதிரி அமைப்பு, அதாவது மருத்துவமனைக்கு நீங்க போற மாதிரி இருக்கும். அது தந்தையால போவீங்களா இல்ல உங்களுக்கே உடல்நலம் பாதிக்கப்பட்டு போவீங்களாங்கிறதெல்லாம் இது இல்லை. அதே மாதிரி கிட்னி சம்பந்தப்பட்ட அமைப்பு, யூரின் ட்ராக் சம்பந்தப்பட்ட அமைப்பு, அதாவது அந்த ஆண் உறுப்பு பெண் உறுப்புன்னு சொல்லுவாங்கல்ல, அது சார்ந்த அமைப்புகள்ல பாதிப்பு ஏற்படுறதுனால இந்த மாதம் நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வர தன்மை கூட நிகழும். அது மாதிரி பாதிப்புகள்லாம் நடக்கும் அப்படிங்கிறத சொல்றேன். ஏன்னா செவ்வாய் கேதுவோட இணையும் போது, ராசிக்கு 6ஆம் அதிபதி கேதுவோட இணையும் போது அடிவயிறு சம்பந்தப்பட்ட பகுதிகள்லாம் பாதிப்பு உண்டாகும். சரிங்களா? அதை வந்து நீங்க தான் பாத்துக்கணும் ரொம்ப கவனமா. அதாவது ஒண்ணுமே இருக்காது, கேதுனாவே அப்படிதான், ஒண்ணுமே இருக்காது, ஆனா பெரிய பாதிப்பு இருக்கிற மாதிரி கிரியேட் பண்ணும். சரிங்களா? அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும். அதே மாதிரி ராசிக்கு 8ல இருக்க சூரியன் புதன் இணைவு, சூரியன் குரு இணைவு சிறிது தர்ம சங்கடமான நிலைக்கெல்லாம் தள்ளும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் பார்த்துக்கணும். சரிங்களா? தந்தை வழி சொத்துக்களால் ஒரு சில பாதிப்புகளும், அதே மாதிரி குழந்தைகளால் ஒரு சில மகிழ்ச்சிகளும் மகிழ்ச்சியான விஷயங்களும் நடக்கும். ஆனா அந்த குழந்தைக்கு உடல்நல பாதிப்பால உங்களுக்கு பாதிப்பு வரும். அதாவது குழந்தைகள் உங்க பிள்ளைகளை நினைச்சு நீங்க சந்தோஷப்படுற மாதிரி நிகழ்வுகள் வரும். ஆனா அந்த குழந்தைகளோட சூழ்நிலையால உங்களுக்கு மன வருத்தம் வரும். இது வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது கஷ்டமா தான் இருக்கும்.
50-50ன்னு வச்சுக்கோங்க. குழந்தைகளால 50% நல்லது, 50% கெடுதலும் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். விஷா நட்சத்திரக்காரர்கள். விஷா நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் திருமண அமைப்பு, திருமணம் ஆகியிருந்தவங்களா இருந்தா இந்த நேரத்துல கொஞ்சம் அட்வான்ஸ்டு ஸ்டேஜுக்கு போவீங்க. அட்வான்ஸ் ஸ்டேஜுக்குன்னா என்ன, ரொம்ப ரொமான்டிக்கா இருப்பீங்க. அதை ரொம்ப ஹாப்பியா இருக்கணும். சுற்றுலாக்கு கூட்டிட்டு போகணும்னு நினைப்பீங்க. கணவரா இருக்கும் பட்சத்தில் மனைவியை சுற்றுலா கூட்டிட்டு போகணும்னு நினைப்பீங்க. மனைவியா இருக்கும் பட்சத்தில் கணவன் ரொம்ப சந்தோஷப்படுத்தணும், கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. ரொம்ப என்டர்டைன்மெண்டா இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. ரொம்ப ஜாலியா இருக்கணும்னு நினைப்பீங்க. இது தப்பா சொல்லல, பாசிட்டிவா சொல்றேன். சோ அந்த அளவுக்கு ஒரு வாழ்க்கையில ஒரு இன்பகரமான சூழ்நிலைகள் இந்த ஒரு மாசத்துக்கு, இந்த ஆனி மாசம் ஃபுல்லாவே இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு தேவையற்ற பணச்செலவுகளும் ஏற்படும். சோ இந்த மாதிரி சுத்தும் போதுல பணச்செலவு அது காம்ப்ரமைஸ் ஆகும். ஏன்னா சூரியன் குரு 8ஆம் இடத்துல இருக்கிறனால, நட்சத்திராதிபதியோ சூரியன் சேர்றதுனால கொஞ்சம் அஸ்தமிக்கப்படும் உங்க நட்சத்திராதிபதி. அப்ப உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வெளியில போயிட்டு வரும்போது எல்லா பாதிப்புகளுமே சரியாயிரும். சோ இந்த நெகட்டிவா நீங்க யோசிக்கணும். அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா, அதாவது ஒண்ணும் இல்லை, வெளியூருக்கு கோயிலுக்கு இப்ப ஒண்ணும் இல்லை, நீங்க வந்து திருச்சியில இருக்கீங்க, பழனி போயிட்டு வரணும்னு நினைக்கிறீங்களா, போயிட்டு வாங்க. பழனிங்கிறது கோயில் ஸ்தலம். நான் இது இல்லாம ஊட்டி கொடைக்கானல் போகணும்னு நினைக்கிறீங்களா, போயிட்டு வாங்க, தப்பு இல்லையே. யார் ஜாலியா இருக்க போறா? நீங்களும் உங்க ஹஸ்பண்ட் தான் ஜாலியா இருக்க போறீங்க. அப்படி கொண்டு வரணும். சரிங்களா? அதே மாதிரி குழந்தைகள் சார்ந்த அமைப்பு வந்து நீங்க கூட்டிட்டு போக கூடாது. ஏன்னா அது வந்து உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் மாதிரி நினைப்பீங்க. இல்லாட்டி அதை வந்து ஒரு காம்ப்ரமைஸ் மாதிரி கூட கொண்டு போகலாம். சரிங்களா? அதாவது நீங்க இந்த நேரத்துல ரொம்ப ஹாப்பியா இருக்கணும், இல்லற வாழ்க்கையில் சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. மற்றபடி தொழிலை பத்தி யோசிக்க மாட்டீங்க. வருமான கடன், உங்களுக்கு கடன் இருந்துச்சுன்னா, வியாதி இருந்துச்சுன்னா, உடம்புல ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா, எதை பத்தியும் யோசிக்க மாட்டீங்க. இந்த நேரத்துல முழுக்க முழுக்க சந்தோஷம், ஏன் சந்தோஷம் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. சோ அந்த சந்தோஷமான வாழ்க்கையை பத்தியே யோசிக்கும் முதல்ல அதை ஸ்டெப் எடுத்து போயிடணும். அது தப்பு இல்லை. அப்படி தப்பு அப்படி பண்ணாம நான் இப்படி பண்றேன் அப்படி பண்றேன்னு தேவையில்லாம உங்களையும் டிப்ரெஸ் பண்ணிட்டு மத்தவங்களையும் டிப்ரெஸ் பண்ணிடக்கூடாது, ஸ்ட்ரெஸ் ஆக்கிடக்கூடாது. சரிங்களா? ஏன்னா ராசி அதிபதியோட செவ்வாய் இணைகிறாருல, அது கொஞ்சம் தர்ம சங்கடமான நிலைகளுக்கு கூட கொண்டு போயிடும். ஹாப்பியா இருக்கணும்னா ஹாப்பியா இருந்தணும். ஓகேவா? அடுத்தது அனுச நட்சத்திரக்காரர்கள். அனுச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் வேலை சார்ந்த அமைப்புகள்ல சிறிது சிறிது இடர்பாடுகள் வரும். அதே மாதிரி வழக்கு சார்ந்த அமைப்புகளும் இந்த நேரத்துல நீங்க நிறைய பாக்குற மாதிரி இருக்கும். வழக்கு போடுற இடத்துல பெரிய சண்டைகளே நடக்கும். ஏன்னா சூரியன் 8ஆம் இடத்துல இருக்காரு. அப்ப தந்தையோட பிரச்சனை, தந்தை வழி உறவினர்களால் பிரச்சனை, இல்லாட்டி நான் சொல்றதை நீ கேளுங்கிற அதிகாரத்தன்மையால பிரச்சனை, குருவும் அங்க சேர்ந்து இருக்கு. சோ ரொம்ப பணம் சார்ந்த அமைப்பு, பெரும் பணம் சார்ந்த அமைப்புகள் எல்லாம் பல பாதிப்புகள் இருக்கும். சோ யாராவது ஹவுசிங் லோன் போட்டிருந்தீங்கன்னா இந்த நேரத்துல அந்த வீட்டை இழக்கிற தன்மையே வந்துடும். ஹவுசிங் லோன் போட்டிருந்தீங்கன்னா இப்போ ஒண்ணும் இல்ல, ஹவுசிங் லோன்ங்கிறது ஸ்டார்டிங்கே எனக்கு தெரிஞ்சு 20 லட்சம் ரூபா கொடுக்குறாங்க. அந்த 20 லட்சம் ரூபா அளவுக்கு நீங்க வாங்கிருந்தீங்கன்னா அதெல்லாம் பெரும் பணம் தான். அந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு பாதிப்பா ஆகும். அது வந்து கட்ட முடியல, அதனால நான் வீட்டை விற்கிறேன், அதை பண்றேன் இதை பண்றேங்கிற ஒரு தன்மைக்கு கொண்டு போவீங்க. அதே மாதிரி அரசாங்கமே இதுக்கு முற்படும். கவர்மெண்டே வந்து இந்த இது பண்ணும். இப்ப கவர்மெண்ட் இல்ல, பினான்சியலா நான் ஃப்ரீடமா இருக்கேன். அப்ப தந்தை வழி உடல் வலி, தந்தை வழி சார்ந்த அமைப்புகள்ல பாதிப்பு, தந்தைக்கு உடல் நலம் பாதிக்கப்பட்டு பெரிய அமௌண்ட் செலவு பண்ற மாதிரி இருக்கும். இப்போ திடீர்னு ஹாஸ்பிட்டலுக்கு 2 லட்சம் ரூபாய் செலவு பண்றோம்னு வச்சுக்கோங்க, அதே பெரிய பாதிப்பு தானே. அதே மாதிரி இதயம் சம்பந்தப்பட்ட பாதிப்பு, 50 வயதை கடந்தவர்களா இருந்தா பைபாஸ் சர்ஜரி பண்றவங்களை கூட இந்த நேரத்துல பார்க்கலாம்.
ஏன்னா 8ல வந்து சூரியன் குரு, கொழுப்பு, குரு தான் கொழுப்பு, சூரியன் அப்படிங்கும்போது இதயத்துல கொழுப்பு அடைக்கிறதுனால ஒரு பாதிப்பு. சோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப கவனமா பார்த்துக்கணும், ரொம்ப எச்சரிக்கை. அதாவது பணம், பெரும் பணம் கையை விட்டு போகணும், ஏமாந்து போகணுங்கிற அமைப்பெல்லாம் இருக்கு. எதுவும் லாட்ரியில இன்வெஸ்ட் பண்றேன், அதுல இன்வெஸ்ட் பண்றேன்லாம் பண்ணக்கூடாது. லாட்ரி போடுறேன், ஷேர் மார்க்கெட் பண்றேன், ஆன்லைன்ல ட்ரேடிங் பண்றேன், இந்த மாதிரிலாம் தப்பான வழிகாட்டுதல்ல போயிடாதீங்க. அப்படி போனீங்கன்னா பணத்தை இழந்துருவீங்க அப்படிங்கிறதுக்கு சொல்றேன். சரிங்களா? இழந்ததுக்கு அப்புறம் யோசிக்கிறது முட்டாள்தனம். இழக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம இது பண்றதுதான் புத்திசாலித்தனம். அது வந்து இயற்கை விதி என்னவோ அதுதான் நடக்கும். ராசிக்கு ஏழுல சுக்கிரன் இருக்கிறனால இந்த நேரத்துல அதெல்லாம் நீங்க பேராசைப்பட்டு போவீங்க, செய்வீங்க, முடிச்சிருவீங்க. ஆனா அது நிலைக்காது அப்படிங்கிற தன்மைக்கு தான் வரும். சோ கொஞ்சம் கவனமா கையாளுங்க அப்படிங்கிறத சொல்றேன். சரியா? அடுத்தது கேட்டை நட்சத்திரக்காரர்கள். கேட்டை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நண்பர்கள் உதவி இந்த நேரத்துல கிடைக்காது. கிடைக்கிற மாதிரி கிடைக்கும், கிடைக்காது. அவங்க உதவி பண்ண மாட்டாங்க. சோ என்ன பண்ணலாம்? மூத்தோர்கள், பெரியோர்கள், அதாவது இப்ப இவ்வளவு நேரம் சொன்னா எல்லாருக்கும் ரிவர்ஸ்ல உங்களுக்கு நடக்கும். அவங்களோட இது கிடைக்கும், ஆசீர்வாதம் கிடைக்கும். பெரியோர்கள் வழிகாட்டுறாங்களா, கஷ்டமான பாதையை தான் காட்டுவாங்க, ஈஸியான பாதையை காட்டவே மாட்டாங்க. சோ அந்த கஷ்டமான பாதைய எப்படி நம்ம கையாண்டு ஜெயிக்கணும் அப்படிங்கிறத யோசிங்க, தெளிவா போகலாம். அப்பா அம்மா உதவி இருக்கும், அதே மாதிரி ஆசிரியர்களின் உதவி இருக்கும், மூத்தோர்கள் பெரியோர்கள் உங்க குடும்பத்துல ரிலேட்டிவ்ஸ், அதாவது சொந்தங்கள்லாம் சும்மாங்க அப்படின்னு சொல்லுவாங்களா, இந்த நேரத்துல அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த நேரத்துல உங்களுக்கு சொந்தங்கள் தான் பக்கபலமாவே வந்து நிற்கும். எல்லா வகையிலையும் சாதகமா பண்ணி கொடுக்கறதே சொந்தங்களா தான் இருப்பாங்க. சோ இந்த நேரத்துல சொந்தங்களை விட்டு கொடுத்துறாதீங்க. அவங்க வந்து உங்களுக்கு நெகட்டிவ் சொல்ற மாதிரி தான் தெரியும். ஏன்னா ராசிக்கு 8ல இருக்கு குரு. ஆனா அவங்களால ஃபுல் அண்ட் ஃபுல் பாசிட்டிவ் தான் நடக்கும், நெகட்டிவ்க்கு இங்க வேலையே இல்லை. இப்ப உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ புதுசா வண்டி வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த வண்டியை வாங்காதடா அப்படிம்பாங்க. ஆனா அந்த வண்டியை வாங்குறதுக்கு பதிலா வேற ஏதாவது ஒரு ப்ராஃபிட்டான ஒரு விஷயத்த அவங்களுக்கு அவங்க பண்ணி தருவாங்க. எல்லா வகையும் அதாவது நண்பர்களோட இந்த நேரத்துல சொந்தங்களை தான் நீங்க அதிகமா நம்புற தன்மைக்கு கொண்டு வரும். சரியா? அந்த அமைப்புகள்ல நீங்க போறது பெஸ்டான ஆப்ஷனா இருக்கும். சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிடாசனிக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.